இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பென்சிலை வச்சு ஈஸியான ஒரு சீனரி வந்து நம்ம எப்படி ட்ரா பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம காயின் வந்து வச்சுட்டு நம்ம பென்சில் சீவும் போது உடஞ்ச முக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம சாண்ட் ஷீட்டில் வந்து தேய்க்கும் போது நம்மளுக்கு வந்து சார்கோல் பவர் வந்து கிடைக்கும். இப்போது டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி அதை வந்து மெர்ச் வந்து பண்ணிக்கலாம். காயினை எடுக்காமல் அழுத்தி பிடிச்சிட்டு அதை சுற்றியும் நம்ம டார்க் கலர் வர மாதிரி மெர்ச் பண்ணி வச்சுட்டு அதே டிஷ்யூ பேப்பரை வச்சு லாங்கில் வந்து லைட் கலர் வர மாதிரி ஷேட் பண்ணிக்கிறோம். இப்போது கீழே மலைகள் இருக்க மாதிரி ட்ரா பண்ணலாம். அதுக்காக மலைகள் மாதிரி அந்த ட்ரையாங்கிள் மாதிரி நம்ம இழுத்து விட்டுக்கலாம். இப்போது அதை வந்து சென்டராக நம்ம வளைஞ்ச கோடுகள் மாதிரி இழுத்து விட்டுட்டு ஒன் சைடு மட்டும் ஷேடிங் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அதை மெர்ஜ் பண்ணுறக்காக பட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் டிஷ்யூ பேப்பரும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதே மெத்தேடில் மிச்சம் இருக்க மலைகளுக்கும் சென்டரில் கலர் பண்ணிவிட்டு மெர்ஜ் பண்ணுறதுக்கு அதே பட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து மெர்ஜிங் வந்து பண்ணிக்கிறோம். இப்போது மலைக்கு கீழே லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டுட்டு சின்ன சின்ன ட்ரீஸ் இருக்க மாதிரி வரையலாம். ட்ரீஸ்க்காக ஒரு லைன் போட்டுட்டு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் சின்னசுலேருந்து பெருசு வர மாதிரி நம்ம இழுத்து விட்டுக்கிறோம். நம்ம வீடியோவில் காட்டுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்னசாக லைன்ஸ் வர மாதிரி இழுத்து விடும்போது நம்ம ட்ரீ எஃபெக்டில் கிடைக்கும். இதே மாதிரி ஒரே மாதிரி சைஸில் வரையாமல் கொஞ்சம் சின்னதாகவும் பெருசாகவும் இருக்க மாதிரி மாற்றி மாற்றி நம்ம ட்ரீஸ் வந்து வரைஞ்சிக்கிறோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன கோடு வரைஞ்சி விட்டு லைட்டாக நம்ம இழுத்து விடும்போது அது ட்ரீ எஃபெக்டில் வந்து கிடைச்சிரும். இப்போது கீழே நம்ம அதே சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணி சார்கோல் பவரை மெர்ஜ் பண்ணும்போது கீழே வந்து கடல் இருக்க எஃபெக்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வந்து ஹோல்ட் பண்ணி நம்ம வந்து மெர்ஜிங் வந்து பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பென்சிலை வச்சு லைட்டாக லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். இப்போது ட்ரீயோட ஷேடோ வந்து கீழே இருக்க கடல் மேலே விழுகிற மாதிரி வரைஞ்சிக்கலாம். இதுக்காக பெரிய ட்ரீ இருக்க இடத்துல பெரிய ஷேடோ வர மாதிரியும் சின்ன ட்ரீ இருக்கிற சின்ன ஷேடோ வர மாதிரியும் நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது அந்த நடந்து போகிற பாலம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ட்ரா பண்ணலாம். இதுக்காக நம்ம வந்து ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பாயிண்ட் வந்து வச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் பர்ஸ்பெக்டிவ் வர மாதிரி நம்ம வந்து பாலம் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம ஒன்று விட்டு ஒன்று வர மாதிரி லைன்ஸ் போட்டுட்டு அதை வந்து ஷேட் பண்ணுறக்காக அதே பென்சிலை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஷேட் வந்து பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக ஷேட் பண்ணாமல் அந்த ஒன் சைடு வேவ் வர மாதிரி நம்ம வந்து ஷேட் பண்ணிக்கிறோம். இப்போது அந்த பாலத்தோட தூண் வந்து கீழே இருக்க மாதிரி வரையலாம். அதுக்காக அதே பாயிண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து கீழே தூண்கள் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கலாம். லாங்கில் இருக்க தூண் வந்து சின்னதாகவும் கீழே வர வர பெருசாக இருக்க மாதிரியும் தூண்கள் வந்து வந்திருக்கும். அதை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கலாம்.
இப்போது மேலே சின்னதாக ரெண்டு காகங்கள் பறக்கிற மாதிரி கலரிங் வந்து பண்ணிக்கலாம். வி ஷேப்பில் போட்டு கீழே லைட்டாக இழுத்து விடும்போது மேலே வந்து பறவைகள் பறக்கிற மாதிரி இருக்கும். இப்போது கீழே சின்னதாக படகு இருக்கிற மாதிரியும் அதில் ரெண்டு பர்சன் வந்து இருக்க மாதிரியும் நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கலாம். அதோட ஷேடோக்காக லைட்டாக லைன்ஸ் இழுத்து விட்டுட்டு இப்போ வந்து தென்னை மரம் வந்து வரையலாம். அதுக்காக கீழே வந்து மேடுகள் வர மாதிரி வரைகிறதுக்காக பென்சில் யூஸ் பண்ணி மெர்ஜ் பண்ணுறதுக்காக பட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து தென்னை மரம் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷேப்பில் மரம் இருக்க மாதிரி வரைஞ்சிட்டு இதழ்களுக்காக அஞ்சு சைடும் நம்ம இழுத்து விட்டுட்டு லைன்ஸ் லைன்ஸாக நம்ம இழுத்து விடும்போது அந்த தென்னை இதழ்கள் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக கிடைச்சிரும். உங்களுக்கு எப்படி இந்த தென்னை மரம் வரைகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது அதே மாதிரி இழுத்து விட்டுட்டு அதில் வந்து தேங்காய் இருக்க மாதிரி லைட்டாக பிளாக் கலரில் ஷேட் பண்ணி கீழே புற்கள் இருக்க மாதிரி வரையும் போது நம்மளுக்கு வந்து அழகான ஒரு சீனரி வந்து கிடச்சிரும். இந்த டிராயிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி டிராயிங்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.